ஆம், வணக்கம் சொந்தங்களே, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு கேள்வி, கேள்வின்னு சொல்லக்கூடாது, எனக்கு தோணுனதை கேட்குறேன். எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். நம்ம இதில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குது, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. திருமணத்திற்கு முன் சுதந்திரம் அதிகமாக இல்லை திருமணத்திற்கு பின் சுதந்திரம் அதிகமாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்குள்ளேயா கேட்டுக்கலான்னு நினச்சேன். அதை உங்கள்கிட்டையும் கேட்குறேன். எனக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமணத்திற்கு முன்புன்னும்போது அந்த அளவுலாம் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுன்னு தான் சொல்லலாம். நினச்சதை பேசலாம் கொள்ளலாம், வீட்டுக்குள்ளேயும் சரி. ஆனால் ஒரு பள்ளிக்கூட வாழ்க்கை வரதான். பள்ளிக்கூடம் வர எப்படின்னா தலையை குனிஞ்சிக்கிட்டே போகணும், தலையை குனிஞ்சிக்கிட்டே வரணும். ஸ்கூலு, ஸ்கூலு விட்டால் வீடு, வீடு, வீடு விட்டால் ஸ்கூலு, அதுதான் எங்களோடது. பேரண்ட்டோட வெளியே அதுக கோயில் அதெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. அதுக்காக எங்கேயுமே போகாத ஆளுன்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. வெளியெல்லாம் கூப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் நம்மளாம் எதுவும் முடிவுகள்லாம் எடுக்க முடியாது. பசங்க வயசும் சின்ன பசங்க தான். ஆனால் இப்போ ஒரு பிள்ளைங்க அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு அப்போல்லாம் ஃப்ரீடம்ன்றது கிடையவே கிடையாது. அதே கல்யாணத்துக்கு அடுத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவு ஓரளவு எங்கே ஒரு இரண்டு வருட காலங்கள் கழித்துன்னு பார்த்தா நல்ல முழு சுதந்திரமே கிடச்சிது. நம்மளாம் முடிவெடுக்கலாம். முழு சுதந்திரம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ். அது ஏன்னு அதையும் சொல்கிறேன். நம்மளாக வேண்டியது குடும்பத்துக்கு தேவையான முடிவுகளை எடுக்கலாம். ஃபேமிலி சம்மந்தப்பட்டது, வீட்டுக்கு தேவையானது எல்லாம் செய்கிறதுக்கான உரிமைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நமக்குன்னு உண்டானதுனாலும் வீட்டுக்கார்ட்டையோ கேட்டு தான் நம்ம செயல்பட முடியும். நம்மளுக்கான தேடுதல்களையுமே கேட்டு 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 பெறுறாப்புல தான் இருக்கும். ஒன்று ஆசைப்பட்டோம் அப்படின்னா உடனே வாங்கணும் வச்சோன்றது கிடையாது. அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்கிறேனே. இப்போ நான் பள்ளி படிக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு சைக்கிள் ஓட்ட ரொம்ப பிடிக்குங்க. அப்போ ஸ்கூலுக்கு எனக்கு ஸ்நாக்ஸ் காசுன்னு பார்த்திங்கன்னா பத்து பைசா, இருபத்தஞ்சி பைசா, ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரை. அதுதான் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரை. சிக்ஸ்த்துக்கு மேலே என்னன்றதை அதையும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. இது வந்து ஒரு என்னோடய ஏஜ் பார்த்திங்கன்னா இப்போ ஃபார்ட்டி அபோவ் அப்படின்னா அந்த வரு வய வருடங்களில் எப்படி இருந்திருக்குன்னு யோசித்துக்கோங்க. இருபது வருஷம் நான் தேர்டு இதில் தான் படிக்கும்போது பத்து பைசா இருபத்தஞ்சி பைசா தருவாங்க. இல்லாட்டி அதிகபட்சம் பார்த்தா ஐம்பது பைசான்றது அதிகம். கடை கன்னிக்கு போனால் லஞ்ச காசுன்ற மாதிரி இப்போ ஒரு எங்கேயும் போயிட்டு வந்தால் காசு வேணும்னு கேட்டு வாங்கிக்கிறோம். அந்த காசுகளை வச்சு இந்த சாட்டர்டே சண்டே எல்லாம் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டு, வாடகை சைக்கிள்.
அரை மணி நேரத்துக்கு ஒரு ரூபா, ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு ரூபான்னு உண்டு. சொந்தமாலாம் சைக்கிள் கிடையாது. அப்போ வந்து அதிக பசங்கள்கிட்ட இருக்காது. இந்த வாடகை சைக்கிள் தான் நிறைய பேர் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டியிருப்பாங்க. நல்ல வசதியான வீடுகளில் தான் இருக்கும். இந்த சைக்கிள் ஓட்டவே ரொம்ப ஆசைப்படுவேன். அப்பையும் எனக்கு கற்றுத்தரலாம் யாரும் கிடையாது. அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, அம்மா அதிகம். அப்போல்லாம் உள்ள அம்மாலாம் எங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. நானாக தான் ஒரு காலில் பெடல் போட்டு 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 நானாக தான் ஓட்டி பழகிக்கிட்டேன். நிறையா அடிகள் இதெல்லாம் வாங்கி ஓட்டி பழகியாச்சு. சைக்கிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் குடும்ப சூழ்நிலைகள் வாங்க முடியாததுன்ட்டு பேசாமல் விட்டுருவேன். அதுக்கடுத்து பார்த்தா ஒரு வயசுக்கு வந்த பிறகுன்னு வச்சுக்கிறோமே, ஒரு நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரை. ஆனாலும் எனக்கு அப்பையும் சைக்கிள் ஓட்டினா ரொம்ப பிடிக்குங்க. இப்பயுமே எனக்கு ஏதாவது ஓட்டுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் இந்த ஓட்டுற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாயில் ஓட்டுறதில்ல, வாகனங்களை ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறதுனா ரொம்ப பிடிக்குமா. ஆனால் வீட்டில் வாங்கி தர்றதுக்கான சூழ்நிலையும் இல்லை. வீட்டில் அந்தளவுக்கு கேட்கவும் மாட்டோம். ஏன்னா குடும்ப சூழ்நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல் பிள்ளைகிட்ட கொஞ்சம் வசதியான வீட்டு பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா சைக்கிள் கொண்டு வருவாங்க. அதுக்கிட்ட கொஞ்சம் சாயங்காலம் நேரத்தில் ஏப்பா எனக்கு ஒரு ரூபா உண்டு கொடுன்னு ஸ்கூல்லையே கிரவுண்டில் அந்த ஸ்கூல் முடிஞ்சோன்னா ஒரு ரவுண்டு இல்லையா, நான் ரொம்பவே சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க வீட்லேயும் திட்டுவாங்க, நம்ம வீட்லேயும் திட்டுவாங்க. லேட்டானா என்னடா பிள்ளை நம்ம எப்படி இப்போ பேரண்ட்டாக இருக்கமே தான் அதோட இது தெரியுது. லேட்டானா என்னாச்சோ ஏதாச்சோன்ற பதட்டம் நம்மளுக்கு இருக்காப்புல. அப்போயும் அம்மா அப்பாவுக்கு இருக்கும்ல. அதனால் வேகமாக ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு கடை கடன்னு ஓடிடுவேன். அப்படி தான் அப்போ இருந்தது. அப்படின்னப்ப பார்த்தீங்களா, நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், நினச்சதை கூட செய்ய முடியாது. காலங்களும் அப்படி தான், பேரண்ட்டும் அப்படி தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்விற்கு பிறகு ஒரு ஏழு எட்டு வருஷமாக டூ வீலர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. கடந்த ஒரு பதினோரு வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடின்னு போது அந்த அளவுக்கு லேடிஸ்க்கெல்லாம் வண்டிலாம் கிடைக்காது. நல்லா ஒரு வேலைக்கு போகிறவங்க, கொஞ்சம் வசதியான வீடுகளில் இருக்கும், நடுத்தர வர்க்கங்கள்கிட்ட. இப்போ இருக்கிற அளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற அளவு அப்போ பார்த்திங்கன்னா வண்டிகள்லாம் இருக்காது. ஆனால் எனக்குள்ள ஆசை உண்டு, வண்டி ஓட்டணுன்றது ரொம்ப ஆசைங்க. ஸ்கூல் டயத்தில் பார்த்திங்கன்னா அப்போ வந்து மாருதி வண்டி குட்டி, இப்போ இருக்க வண்டியோட ரொம்ப குட்டியாக இருக்கும். அப்போயே எனக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த வண்டியில் நம்ம ஒரு நாளாவது ஓட்டணும்டான்னு. ஒரு லெவல்த்து டுவெல்த்து படிக்கும்போது ஓட்டிகிட்டு இந்த லேடிஸ் வண்டி இது பஜாஜ் இதெல்லாம் ஓட்டு, பஜாஜ் கூட ஆசை வராது எனக்கு, மாருதின்னு நினைக்கிறேன் அப்போ. அந்த ஆனால் அதிக பேர் அப்போ வச்சுருக்க பார்த்திங்கன்னா மெரூன் கலர் வச்சுருப்பாங்க. அதை ஓட்டிகிட்டு போகிறத பார்க்கும்போது எனக்கு நம்மளும் ஒரு வட்டமாவது ஓட்டிடணும்டா வண்டின்னு ஆசைப்படுவேன். அதுக்கடுத்து கல்யாணம் ஆன பசங்களாகும்போது இல்லை, பசங்க கொஞ்சம் பெருசானோன்னே எனக்குள்ளேயே ஆசை அதிகமாச்சு, வண்டி வாங்கணும், ஓட்டணும், நம்மளும் வண்டியில் போகணும்டா. நம்ம வண்டியில் வீட்டுக்காரர் கூட போகிறது அது வேறு, ஆனால் நம்மளாக ஓட்டி போகிறதுன்றது அது வேறு. ஒரு கிட்டத்தட்ட ஏழு வருஷங்க வண்டி வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. திருமணம் ஆயிடுச்சு, வீட்டில் எல்லா முடிவுகளும் நம்ம எடுக்கிறோம். நம்ம வீட்டில் என்ன ஒரு பொருள் வாங்கணுன்னாலும் எடுக்கிறோம், பெரிய இதுனாலும் நம்ம முடிவெடுக்கிறோம். ஆனால் நம்மளுக்கான முடிவுகளை எடுக்கனாலும் வீட்டுக்கார்ட்ட கேட்டு இருக்காப்புல தான் இருக்குது. இதே வேலைக்கு போகிற பெண்கள்னால் நிலைய நிலைமையே வேறு. ஏன்னா அவங்க சொந்தமாக முடிவெடுக்கணும். பெண்களுக்கு வேலை வருமானன்றது கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. கிடைக்கவே இல்லைங்க. வேறு தான் சொல்ல, வண்டியே கிடைக்கலாம், ஆனாலும் எனக்கு ஆசை அடங்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா இந்த கொரோனா காலகட்டங்கள் வர ஆரம்பிச்சப்ப எங்கள் வீட்டில் யதார்த்தமாக ஒன்று வாயை விட்டுட்டார். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நீ வண்டி கேட்டது சரி இந்த பிள்ளைக்கு சொல்லி தந்தால் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது யாரையாவது ஒருத்தரை தேடிக்கிட்டு போகிறாப்புல இருக்குது, நான் நம்மகிட்ட இருந்தால் நம்ம போயிருக்கலாமே அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ளே இருந்ததை சொல்லிட்டார் என்கிட்ட. நம்மளே சும்மாவே கேட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம மட்டும் அதை சொன்னால் அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா கிடச்சிச்சுடான்னு சின்ன பிள்ளை மாதிரி ஒரு அழுகை, ஒரு புளி சாதனை, எனக்கு வண்டி வேணும்னா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, மூன்றரை நாலு வருஷம், இந்த தீபாவளியோட நாலு வருஷம் வரப்போகுது, நாலு வருடங்களுக்கு முன்னாடி, ஏழு வருஷம் தேடுதல், நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னா பதினோரு வருஷங்களுக்கு முன்னாடின்னு, பதினோரு வருஷமாக என்னோடய வண்டி இது. அப்படின்னா அப்போ எனக்கு வயசு தேர்ட்டி இதுலன்னு வச்சுக்கோங்க. இப்போ பத்துன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அப்போ சூழ்நிலைகள்லாம், ஏன்னா காலங்கள் வருடங்கள் மாற மாற காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. மனிதர்களோட எல்லா வளர்ச்சிகளுமே வித்தியாசம் ஆகிட்டு. முன்னாடி செல்லே யூஸ் பண்ணாமல் இருந்தோம், அப்புறம் செல்லு கிடச்சிச்சு, பட்டன் செல்லாச்சு, அப்புறம் டச்சு செல்லாச்சு. இப்போ பசங்க வீட்டு வீட்டுக்கு எல்லார் கையிலையும் செல்லு இருக்கிற அளவு ஆகிப்போச்சு. முதல்ல அது பிள்ளைகளை செல்லே தொடாதன்னோம், அப்புறம் பாடங்களுக்காக தொட ஆரம்பிச்சது, இப்போ என்ன விட முடியாமல் இருக்குது. இப்படி காலங்கள் மாற மாற மாறிக்கிட்டே இருக்க மாதிரி அப்போ வருஷத்தில் அந்தளவுக்கு இல்லை. அப்புறம் சரின்னு நான் பிடிச்ச பிடிச்ச அதனில் பெப்பு வண்டிங்க, ஸ்கூட்டி பெப்பு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செகண்டில் வாங்கினது என்னமோ பெரிய சாதனையை சாதித்த மாதிரி ஒரே இது. ஆனால் அப்போ எனக்கு வண்டி சொல்லித்தர ஆள் இல்லை. சைக்கிள் எப்படி நானாக ஓட்ட பழகிக்கிட்டேனோ அதே மாதிரி தான் செல்லு கையில் இருந்தால் உலகமே கையில் இருக்காப்புல இல்லை, அதில் தான் நிறைய டிரைவிங் சொல்லித்தர ஆள் இருக்காங்களேன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லுலேயே தாங்க பழகிட்டேன். ஒரு வாரமாக அப்படியே உட்காந்து உட்காந்து பார்க்க, நைட் ஃபுல்லாக பார்ப்பேன், பகலில் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஓட்டுவேன். இப்படியே ஓட்டி ஓட்டி ஒரு வாரம் கூட ஆகலை. இதில் எனக்கு ஒரு குட்டி ஒரு குரு வேறு கிடச்சாங்க. அது ஏன்னா எப்பயும் எனக்கு குரு எல்லாமே என் பொண்ணு தாங்க. அவள் தான் இந்த செல்லு இது பண்ண, வீடியோ போட சொல்லித்தர எல்லாமே அவள் தான் சொல்லித்தந்தா. அதே மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டுறதுன்னா என்னை நம்பி முத முதல்ல என் வண்டியில் உட்கார்ந்ததும் அவள் தான். அதெல்லாம் ஓட்டுமான்னு அதெல்லாம் பண்ணலான்னு எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு வச்சுக்கலாம். என் பையன் வந்து எல்லாம் இது பண்ணாலும் ஆனாலும் நம்மளுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு முட்டைக்கட்டை மாதிரி பேசுவான். ஆனால் இவர்கிட்ட அப்படி கிடையாது, பாசிட்டிவ் எனர்ஜியாக பேசுவான். அவனுக்கு என்னன்னா நம்மளுக்கு என்னமோ ஆயிருமோ எனக்கு என்னமோ ஆயிருமோன்னு அந்த சேஃப்டியவே இது பண்ணி பேசுவான். ஆனால் பாப்பா வந்து எதையும் பாசிட்டிவாகவே பேசுவான்.
அப்புறம் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சுட்டேன். ஒரு மாதம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு மாதம் ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தா அவருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி இப்போ நல்லா ஓட்டுது, எங்கேயும் போயிட்டு வருது, விழுகாமல் கொள்ளாமல் ஓட்டிக்குது. அந்த வண்டியும் பத்து ரூபாய்க்கு வாங்கினா எந்த அளவில் இருக்கும், அதோடது வேலைகள் இது ஆயிரும், வேண்டாம் ரொம்ப தூரம் போனால் வேலைன்னா அப்புறம் போய் என் பொண்ணை கூட்டு வரலாம் ஸ்கூலில் இருந்துன்ற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தோடனே எனக்கு வண்டியும் சுசுக்கி ஆர்சிஎஸ் வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்தோடனே உடனே லைசன்ஸ் எல்லாமே பக்காவாக, ஏன்னா ஓட்ட ஆரம்பித்தாச்சு, ஓட்ட தெரியுது. அதனால் வண்டி வாங்கின உடனே லைசன்ஸ் எல்லாம் போட்டு வாங்கியாச்சுங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளுக்கு தேவை இதுக கிடைக்கணுன்னாலும் கல்யாணம் ஆன பிறகுனாலும் நம்ம சுதந்திரம் செவன்ட்டி பர்சன்டேஜ் தாங்க. கணவர் கையில் அந்த மிச்சம் முப்பது பர்சன்டேஜ் இன்னும் இருக்க தான் செய்யுது. அவங்க முடிவெடுத்து இது பண்ணாதான் நம்மளுக்கு அது கிடைக்கவே செய்யுது. இப்போ ஒரு நான்கு வருட காலமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷம். என்னமோ பெரிய இமயமலை சாதனையவே நம்ம ஜெயித்த மாதிரி, அந்த மலையவே நிமித்தின மாதிரி, பெரிய கோல்டு மெடல் இதுகள்லாம் வாங்கின மாதிரி அது ஒரு ஹாப்பி. வண்டி ஓட்டும் போதெல்லாம் அது ஒரு இதாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நாளாக சைக்கிள்லேருந்து வண்டிக்கு வந்தேன். ஒன் மினிட். இப்போ கார் ஓட்டலான்னு ஒரு ஆசை வந்திருக்குங்க. அது எந்த அளவு சக்ஸஸ் ஆகுது, கிடைக்குமா கிடைக்காதா, செகண்ட்ஸில் பெப்பி செகண்ட்ஸில் கிடைச்சாப்புல கார் ஒரு செகண்ட்ஸில் கிடச்சா, ஒரு கம்மி ரேட்டில் கிடச்சா கூட போதும், கொஞ்ச நாள் ஓட்டினாலும் போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் இருக்குது. அது எந்த அளவு கிடைக்குன்னு தெரில. அதனால் திருமணத்துக்கு முன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சுதந்திரங்க, திருமணத்துக்கு பின்னும் இன்ன வர செவன்ட்டி பர்சன்டேஜ் தான். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் அதுவே வேறங்க. நம்ம கையில் வருமானம் இருக்கிறன்ற மாரி வேறு. இவ்வளோ தூரம் நம்ம இதாகி வந்தோம். நான் எந்த அளவு என் பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தாங்க இருக்கிறோம். இப்போ தான் வந்து நான் அம்மாவான பிறகு தான் சரி, அதாவது என் பிள்ளைய பிறந்தப்போ கூட தெரில, குட்டி பிள்ளைகளாக வளர்ந்தப்போ கூட தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அந்த ஸ்டேஜ் மெச்சூர்டு, அதாவது ஒரு இதான ஒரு பதினாலு வயதுகளுக்கு மேலே அப்படின்னு ஒரு வயதுகள் வரமேது தான் என்னோட அம்மா ஏன் என்னைய அந்த அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சாங்கன்றதை என்னால் இது பண்ண முடியுது. அப்போ நம்மளை வெளியே போகாத வைக்காதன்னு இன்னமும் நானும் அதை தாங்க செய்கிறேன். அதை செய்யாது. ஏன்னா கேட்டால் நம்மளை சுற்றி உள்ள சமூகம் தாங்க அதுக்கு காரணம். ஐயோ அவங்க என்ன செய், இப்பயுமே என் பிள்ளை யார்ட்டையாவது பேசினாலும் ரொம்ப நேரம் பேசுன்னுவேன். ஆனால் ரொம்ப நேரம் பேசாத, ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த அளவுக்கு தான் பேசுன்றது தான் அவளுக்காக நான் கொடுக்குறது. ஒன்று படிக்கலான்னாலும் அது இதாயிரும்னு சொல்கிறது அது கருத்துக்கள் வேறு, அதுவும் இது பண்ண தான் செய்கிறேன்.
அவளையும் அங்கே போகாத, இங்கே போகாத, நான் தான் பள்ளிக்கூடத்தில் விடுவேன், நான் தான் கூப்பிடுவேன். நானாவது நடந்து போயிட்டு நடந்து வந்தேன், அந்த இதாவது இருந்துச்சு. இப்போ அவளுக்கு அதுவும் விடுறதில்ல. நம்மளாக போய் விட்டுட்டு நம்மளாக கூப்பிட்டுட்டு வர்றது ஒன்று. கிட்டத்தில் இருந்தப்போ அம்மா வீடு இதில் போகும்போதெல்லாம் அவளாக ஸ்கூல்லேருந்து நடந்து போய்க்கிடுவாள். ஆனால் அங்கேருந்து கூப்பிட்றதும் நான் தான் கூப்பிடணும். இப்போ ஒரு பிள்ளைகள்கிட்ட, பொம்பளை பிள்ளைனாலும் பசங்கள்கிட்டனாலும் பேசாதம்மா, பேசக்கூடாதும்மா, ஒரு அளவாக இருக்கணும், லிமிட்டாக இருக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் தான், பத்து நிமிஷம். அது அளவுக்கு அதிகமாக பேசும்போது நம்மளுக்குள்ள பயன்றதை விட என்ன சொல்லலாம், சுற்றி உள்ளவங்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்களோ, வீட்டில் பிள்ளைய தண்ணி தெளிச்சு விட்டாங்கன்னு நினைப்பாங்களோன்றது. அப்புறம் எங்கள் நம்ம வீட்டில் ஐயோ வீட்டுக்காரர் என்ன பிள்ளை வளர்க்குறான்னு சொல்லிடுவாங்களோ, யாரும் பார்த்து என்னமோ சொல்லிடுவாங்களோ. நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். க கரெக்டாக தான் இருக்கா, கரெக்டாக தான் இது பண்ணுறா, எந்த தப்பான இதுகளும் இல்லை, கரெக்டாக போய்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு பயம் கலந்த உணர்வு இருந்துக்கிட்டே இதுதான் நம்ம அம்மா அப்பாவை நம்மளை செஞ்சாங்களேன்னு இப்போ தோணுதுங்க. ஏன் நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்குள்ள உள்ள பயம். ஏன்னா நம்ம பிள்ளை சேஃபாக இருக்கணும், அதுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு. அப்போ இருந்த காலத்து கட்டத்தோட இப்போ வந்து நிறைய பயங்களும் இருக்குது. பொம்பளை பிள்ளை பத்திரமா போயிட்டு வர்றது பெருசு, எதுலேயும் சிக்கிக்கிறக்கூடாதுன்னு நினைக்கிறது பெருசு. செல்ல கையில் கொடுத்தா அதை பார்த்து எதுலேயும் பயக்கிறேன்னு இந்த தென்னாலி படத்தில் சொல்லுவார் பார்த்தீங்களா, கமல் கமல் கமலஹாசன் சார் சொல்லுவார், எல்லாம் பயமயம்ன்ற மாதிரி எதை பார்த்தாலும் நம்ம பெண் குழந்தைகளை வச்சுருக்கவங்களுக்கும் சரி, பசங்களை வச்சுருக்கவங்களுக்கும் சரி ஒரு பயம் இருக்குது. எந்த பிள்ளைகளோட சேர்ந்து என்னமோ ஆயிருமா, நம்ம பிள்ளை கெட்டு போயிருமோ, ஏதாவது பழக்க வழக்கத்தை பழகிருங்களோ, எப்படி ஆகுமோ, அதுகளை நல்ல ஒரு லைஃப்குள்ளே கொண்டு போகணும், அதுக்கு நல்ல ஒரு லைஃப் அமையணும், அது வர நம்ம சேஃபாக பிள்ளைகளை பார்த்துக்கணுன்றதுலையே அதுகளோட சுதந்திரத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மன்றது உங்கள் வீடுகளில் எப்படின்னு தெரில, எங்கள் வீட்டில் அதை தான் செய்கிறேன். இப்போ தான் ஏன்டா நம்மளை இப்படியே குனிஞ்சிக்கிட்டு போ குனிஞ்சிக்கிட்டு வான்னாங்க, என் வீட்டை விட்டு போகாத, பள்ளியோடம் உண்டு வீடு உண்டுன்றாங்கன்றது அந்தந்த வயசு வரம்பேது தான் தெரியுது. என்னத்தை சொல்ல, நம்ம சுதந்திரமும் அப்படித்தான் இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்குற சுதந்திரமும் அப்படித்தான் இருக்குது. இது என்று மாறுமோ என்னமோ தெரியலை. இதுதான் என்னோட கதை, என்னோட சுதந்திரம். உங்களோட வீட்டில் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றத ஒரு சட்டம் இல்லாட்டி சிம்பிளாக ரெண்டே வரியில் கூட. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த அளவு சுதந்திரம் இருக்குது நான் சொன்னேன் இல்லை, ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், கல்யாணத்துக்கு பிறகு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது, இன்னும் ஹண்ட்ரட் வந்து ஃபுல் ஃபார்ம் பண்ணவே இல்லைன்னு. அது மாதிரி உங்களுக்கு எந்த அளவு இருக்குது என்னன்றதை நம்ம கருத்துக்கு உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கலைனாலும் அதையும் நம்ம கமெண்டில் தெரிவிங்கங்க.
ஓகேவா? எதா என்னடா ரொம்ப பேசுன மாதிரி இருக்கா? எனக்கு தோணுச்சு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க. இது ரொம்ப நாளாக இது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுதந்திர தினத்தன்னைக்கு சரி பேசலாமே, நம்மளோட சுதந்திரத்தையும் நம்மளோட கட்டுப்பாடுகளும் எந்த அளவு இருக்குது, நம்ம பிள்ளைகள் எந்த அளவு கட்டுப்படுத்தி வைக்கிறோன்றதை சரி மித்த நம்ம நண்பர்களும் சொந்தங்களும் எந்த அளவு வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக தான் இந்த ஒரு ஷார்ட் வீடியோ. ஷார்ட் வீடியோ இல்லைங்க, பெரிய வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.